வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் 75வது அதிகாரமாக உள்ள அரண் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 745வது திருக்குறளை பற்றி அறிந்து சிந்தித்து செயலாற்ற காத்திருக்கின்றோம். அரண் என்பதற்கு நல்ல பாதுகாப்பு என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 745வது திருக்குறளுக்கு செல்வோம். கொளற்கரிதாய் கொண்ட கூழ்த்தாகி அகத்தார் நிலைக்கலிதாம் நீரது அரண். கொளற்கரிதாய் கொண்ட கூழ்த்தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீரது அரண். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் அறிவோம். பகைவரால் எளிதில் கைப்பற்ற முடியாத உள்ளிருப்போருக்கு தேவையான உணவினை தன்னகத்தே கொன்று உள்ளிருப்போர் நிலை பெற்று போரிட ஏதுவாக உள்ளதே சிறந்த அரண் என்ற பொருள் இந்த திருக்குறளுக்கானதாகும். மீண்டும் பொருள்: உள்ளிருப்போருக்கு தேவையான உணவினை தன்னகத்தே கொண்டும் பகைவரால் எளிதில் கைப்பற்ற முடியாததாகவும் உள்ளிருப்போர் நிலை பெற்று போரிட ஏதுவாகவும் உள்ளதே சிறந்த அரண் என்று வள்ளுவர் வாக்குரைத்துள்ளார். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை பின்பற்றினால் நாமும் வாழ்வில் நிச்சயம் வெற்றியினை ஈட்டலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.